எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராகி அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். இந்த கோயிலுக்கு வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பஞ்சமிக்கும் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்கம், சரிங்களா? யாராவது ஒருத்தருக்கு தங்கம், அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குலுக்கல் முறையில் எடு எடுப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வலம்புரி சங்கு, அதுக்கு அடுத்து வந்து அம்பாளுடைய புடவை அப்படின்னு நம்ம கொடுப்போம், சரிங்களா? ஒவ்வொரு பஞ்சமிக்கும் இது மாதிரி ஒருத்தருக்கு கொடுப்போம், சரிங்களா? இப்போ வெளியிலேருந்து இருக்காங்க இல்லைங்களா, இப்போ இங்கே வர முடியாமல் நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ அவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏதாவது ஒன்று செய்யலாம் அப்படின்ட்டு ஒரு நீண்ட நாள் ஆசை அது. அதுக்கப்புறம் வந்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கும்போது நம்ம நண்பர்களோட ஆலோசிக்கும் போது என்னன்னா, ஒன்றும் இல்லை, நீங்கள் உங்களுடைய கமெண்ட்ஸில் வந்து உங்கள் வாராய் கோயில் போயிருப்பீங்க, இல்லை வாராய்கிட்ட வேண்டியிருப்பீங்க, அது என்ன நடந்துச்சு இல்லை என்ன நடக்கலை, அந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப அழகாக பதிவு பண்ணுங்க. அதில் யாருடைய பதிவு நல்லா இருக்கோ, ஒரு ஒரு வேளை ஒரு இருபது பேர் இருக்காங்கன்னு வைங்களேன், அந்த இருபது பேர்த்தில் யாருடைய அந்த இமெயில் ஐடி அதில் கொஞ்சம் மென்ஷன் பண்ணிடுங்க. அந்த இமெயில் ஐடியை வச்சு இங்கே வந்து நம்ம யாருக்கு ஃபஸ்ட்டு பேர் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு தங்க நாணயமும், அதுக்கு அடுத்து வரவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வலம்புரி சங்கு, அதுக்கு அடுத்து நம்ம அம்பாளுடைய புடவை, இப்படி நம்ம கொடுக்க போகிறோம். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு நம்ம வந்து வேறு வழி இல்லை, அதுக்கு என்ன தேவையோ அது அவங்க தான் பண்ணிக்கணும். ஏன்னா இங்கே நம்ம கொடுத்துருவோம், அதுக்கான தொகை அதிகமாக வரும், சரிங்களா? அதுக்கான தொகையை அவங்க செலுத்துகிற மாதிரி இருந்தால் நம்ம வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் அனுப்பிச்சிடுவோம். இந்தியானா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்களே வந்து அந்த போஸ்டரில் உங்களுக்கு அனுப்பிச்சிடுறோம், சரிங்களா? ஒன்றும் அந்த உங்கள் இமெயில் ஐடியில் நாங்கள் வந்து அதுக்கப்புறம் உங்ககிட்ட வந்து நம்ம கேட்டுக்குவோம். எனக்கு இந்த மாதிரி உங்கள் அட்ரஸ்லாம் கேட்போம், நீங்கள் அதை அனுப்பிச்சி வைங்க, நாங்கள் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணி விட்டுருவோம், சரிங்களா? ஒன்றும் இல்லை. இப்போ அடுத்து வந்து நம்ம வந்து மிருத்யுஞ்சய வாராகி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கோயிலை கொஞ்சம் பிரம்மாண்டமாக பண்ணலான்ட்டு ஒரு எண்ணத்தில் இருக்கோம். அந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பூமி பூஜை போட போகிறோம். அதுலேயும் இதே மாதிரி நிறைய, அதாவது பூமி பூஜையில் கலந்துங்கிறவங்களுக்கே ஒரு சில நல்ல விஷயங்கள் நடத்துறது எப்படி அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ரொம்ப பெரிய அளவில் நாங்கள் அதை வந்து யோசித்து பண்ணிக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? அதில் கலந்துக்கிட்டாலே அவங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கிற அளவில் என்ன மாதிரியான பூஜைகள் பண்ணணும், அதுக்கு முன்னாடியே அவங்கக்கிட்ட வந்து அந்த ராசி நட்சத்திரங்கள் எல்லாமே வாங்கி அந்த ஹோமம்லாம் அங்கே பண்ணுவோம். அதில் அவங்களுக்கெல்லாம் சம்மந்தப்பட்ட பூஜைகள், அவங்க அதாவது இப்போ ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குன்னா அந்த என்ன மாதிரியான ஹோமம் பண்ணணும், இது எல்லாமே அதுலேயே நாங்கள் கொண்டு வர போகிறோம், சரிங்களா? அதே மாதிரி அன்னைக்கு வரவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு பேர்த்துக்கு வந்து தங்க நாணயம், அதாவது வாராகிட்ட பூ பூஜை பண்ண ஒரு தங்க நாணயம், கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு தங்க நாணயங்கள் கொடுக்கலான் இருக்கோம். அதே மாதிரி இருபத்தஞ்சு வலம்புரி சங்கு, சரிங்களா? அம்பாளோட புடவை அப்போ என்ன இருக்குதோ அதை நம்ம கொடுக்கலான் இருக்கோம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் அங்கே பூமி பூஜைக்கு வரவங்களுக்கே இந்த அளவு கிடைக்குது. அது இல்லாமல் அந்த அந்த நிலமே பார்த்தீங்கன்னா நம்ம தான் மார்க்கெட்டிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அந்த ஃப்ளாட்ஸ் வாங்குறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையா அவங்க அந்த சைட்லேருந்து அவங்க கொஞ்சம் நிறையா வந்து தங்க நாணயங்கள், வெள்ளி நாணயங்கள்லாம் கொடுக்கலான் இருக்காங்க. அதனால அதே மாதிரி அந்த நிலம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றும் இல்லை, ரொம்ப ரொம்ப பாருங்களேன், இப்போ வாராகி அங்கே வராங்க அப்படின்னோடனே அந்த ரோடே வந்து இப்போ ஃபோர்வே ரோடு, இப்போ தான் நியூஸ் பேப்பர்லேயே நாங்கள் இன்றைக்கி தான் பார்த்தோம். சரிங்களா? ஃபோர்வே ரோடு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்படி அங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா நிலத்தோட மதிப்பு ஏறத்துக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே அங்கே நடக்கும். அதே மாதிரி வாராகி கோயில் மட்டும் அல்லாமல் அங்கே வந்து தியானம் பண்ணுறது, யோகாவுக்குன்னு கிளாஸ் எடுக்கிறதுக்குன்னு எல்லாமே அங்கே தனித்தனியாக அரங்கு வைக்க போகிறோம். அதே மாதிரி அந்த கை கால் முடியாமல் இருக்கு இல்லைங்களா, நரம்பு பிரச்சனை, எலும்பு பிரச்சனை, இந்த மாதிரி தண்டு உடம்பு பிரச்சனை அப்படின்னு வரவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஆயுர்வேதிக் மெடிசன், அதாவது ஆயுர்வேதிக் மருந்து, அப்புறம் வந்து சித்தா மருந்து, அப்புறம் மசாஜ், இந்த கேரளாவிலலாம் செய்வாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான மசாஜ் வந்து அங்கெல்லாம் பண்ணி தரப்போகிறோம். அதனால வந்து ஏன்னா அங்கே இருக்கிறது வந்து மிருத்யுஞ்சய வாராகி, யமன் கிட்ட இருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு வாராகி அவங்க. சரிங்களா? அப்போ உடம்பு சம்மந்தப்பட்ட வியாதிகள் சம்மந்தப்பட்டதும் நம்ம அங்கே வைக்க போகிறோம். சரிங்களா? உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க அங்கே இடம் வேணும்னாலும் வாங்கிக்கோங்க. நிச்சயமாக ஒரு பெரிய அளவில் வந்து விலை மதிப்பு மிக்கதாக மாறிடும். இன்னும் கொஞ்ச நாள்ல மேக்ஸிமம் ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ்லேயே அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கினதை விட பல மடங்கு வந்து விலை வந்து ஏறிடும். சரிங்களா? விருப்பம் இருக்கிறவங்க அது முயற்சி பண்ணுங்கள். யாருக்காவது தேவைப்பட்டால் கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். அதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு நம்பர் கொடுக்குறேன். அதுக்கு இது என்கொயரி ஏதாவது வேணும்னா நீங்கள் அது அதில் ஃபோன் பண்ணி உங்களுக்கு தேவையானதை விளக்கமாக கேட்டுங்க, விளக்கத்தை கேட்டுங்க. என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வாராகிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.